Aswin Astrology சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம யூடியூப் சீரிஸ் ஒன்று புதுசாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசி பெண்ணையும், மேஷ ராசி சேர்ந்த பெண்ணை, ரிஷப ராசி சேர்ந்த பெண்ணை, இப்படி ஒவ்வொரு ராசி சேர்ந்த பெண்ணையும் இம்ப்ரெஸ் கவர்வது எப்படி அப்படிங்கிறதான் நம்ம யூடியூப் டைட்டில் பார்த்துட்ருக்கோம். ஏன் இந்த டைட்டில் போடுறோம் அப்படின்னா, பெண்களை புரிந்து கொள்வது தான் கடினமானது அப்படின்னு ஒரு ஒரு கருத்து நிலவுது. அந்த வகையில் இந்த கடினமான விஷயத்தை ஜோதிடம் கொண்டு எப்படி கடப்பது அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு அதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த வகையில் எனக்கு இப்போ தான் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. முதல் ராசி மேஷராசி. மேஷராசிலேருந்து இதை நம்ம ஆரம்பிக்கலாம். மேஷராசி பெண்ணை கவர்வது எப்படி? நான் வந்து ஒரு நியூஸ் ரொம்ப காலம் முன்னாடி பார்த்தது. அந்த நியூஸ் படிக்கும்போது எனக்கு தோணுச்சு, இது ஒரு டிப்பிக்கல் மேஷராசி பெண்ணை கவர்வதற்கான பிஹேவியர் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, ஒரு கப்புள் டேட்டிங் ஆப்பில் சந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. பேசிட்டு ஒரு நாள் மீட் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஒரு இடத்துக்கு மீட் பண்ண போகிறாங்க. ஒரு நைட் டைமில் மீட் பண்ணி பேசும்போது அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்குள்ள ஒரு சிங்கே இல்லை. அவங்களுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அந்த ஃபயர் அந்த ஃபயரோட ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பையன் ஒரு ஐடியா சொல்கிறான். நம்ம இவ்வளோ நேரம் பேசணும், ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரில, இந்த காடு ஒன்று இருக்குது பக்கத்தில், ஃபாரஸ்ட், சும்மா போய் பார்ப்போம் அதுக்குள்ளே அப்படின்னு கேட்குறான். அது கேட்டோன்னே அந்த பொண்ணு சொல்லுது, ஒய் not try பண்ணி பார்க்கலாம். அந்த பொண்ணோட ஐடியா வந்து என்னையோட இந்த ரிலேஷன்ஷிப் இந்த பையன் நான் பேச போகிறது ஏன்னா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, சும்மா போய் வேணால் பார்க்கலாம் என் கூட, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு சும்மா போகிறாங்க ரெண்டு பேரும். உள்ளே போன உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசுறதுக்கான கெமிஸ்ட்ரி சூப்பர் ஒர்க் அவுட் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அது வரைக்கும் அவங்க மாஸ்க் போட்டு பேசிகிட்டு இருந்தவங்க அந்த மாஸ்க்லாம் கழட்டி ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நல்லா கம்மி கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது, நல்லா சிங்க் ஆகுது. பேசிகிட்டே போகிறாங்க. பேசிகிட்டே பேசிகிட்டே காடுக்குள்ள ரொம்ப போயிட்டாங்க. போக போக அவங்க ஒரு விஷயத்த, ஒரு அன்ஈஸியான விஷயத்த, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நெகட்டிவ் அட்மாஸ்பியர் மாறுதுங்கிறத ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு என்னென்னா, ஒரு டைமில் டக்குன்னு அந்த பையன் வந்து ஒரு ஒரு ஹியூமன் ஹேண்டை வந்து மிதிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கான். அப்படி ஃபீல் பண்ண உடனே அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடற்கடன்னு எடுத்துகிட்டு ஓடி கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபன் என்னன்னா, ஒரு பத்து வருஷம் அவங்க கல்யாணமே பண்ணிட்டாங்க. அன்றைக்கி நடந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டில் அவங்களுக்கு மேரேஜே ஆகிட்டு நல்லபடியாக போயிட்டுருக்குல்ல வாழ்க்கை. ஒரு டென் இயர்ஸ் கழித்து அவங்க நியூஸ் பார்க்குறாங்க. நியூஸ் பார்க்கும்போது என்ன தெரியுறாங்க அப்படின்னா, ஒரு சைக்கோ கில்லர் மாட்டிக்கிட்டான். அந்த சைக்கோ கில்லர் அவன் வந்து ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறான் தன் வாழ்நாள் நடந்த விஷயங்களை. அப்போது ஒரு நாள் என்ன என்ன சொல்கிறான்னா, ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி நான் வந்து ஒரு காட்டில் ஒரு பணத்தை புதைக்க போனேன், ஒரு பொண்ணோட பணத்தை. அப்போ வந்து ஒரு கப்புள் வந்துட்டாங்க. நான் அன்றைக்கே மாட்டியிருக்க வேண்டியது, என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்க வந்தோடனே நான் பணத்தை போட்டு ஓடிட்டேன். அவங்க அந்த பணத்தை மிதிச்சுட்டு அங்கே ஓடிட்டாங்க. அன்றைக்கே நான் மாட்டியிருக்க வேண்டியதுன்ற மாதிரி ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அந்த கப்புள் வெளியே வந்து இந்த இன்சிடெண்ட்டை வந்து எல்லார்கிட்டையும் எலாபரேட் பண்ணுறாங்க.
இதில் ஏன் நான் மேஷராசி இந்த க்ரைம் அப்படியே விட்டுருங்க. இதில் ஏன் நான் என்ன மேஷராசி பிஹேவியர் நான் பார்க்குறேன்னா அந்த பையனோட பிஹேவியர்லாம் பார்க்குறேன். ஒரு மேஷராசி பெண்ணை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, கடைசியில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க முன்னாடி ஒரு சேலஞ்சை இம்போஸ் பண்ணலாம். நான் சேலஞ்சுன்னு என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பையன் அதில் என்ன பண்ணிருக்கான்னா பேசி பார்க்குறான், சிங்க் ஆகலை. நைட் டைமில் ஒரு காட்டுக்குள்ளே போகிறது ஒரு பெரிய சேலஞ்ச். ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு வாழ் உங்களுக்கு அதில் என்ன இருக்குது, எந்த ஒரு ஹோப்புமே இல்லாத ஒரு இடத்துக்கு ஒரு சேலஞ்சை மேற்கொண்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போன இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்காது. போன இடத்துல அந்த பொண்ணு இந்த பையனை பிடிச்சி போகுது. அந்த பொண்ணு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு மேஷராசி தான். ஏன் அப்படின்னா சிங்காகவே இல்லாத இடத்துல ஒரு சேலஞ்சுன்னு ஒன்று வந்த பிறகு ரெண்டு பேரும் ஒரு சேலஞ்சை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற போது ரிலேஷன்ஷிப் சிங்க் ஆகுது. இது வந்து டிப்பிக்கல் மேஷராசி பெண்களுடைய பிஹேவியர். ஒரு மேஷராசி பெண்ணை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ண எல்லா வகையான ட்ரிக்கையும் அப்ளை பண்ணுறீங்க. கடைசி கட்டத்தில் ஒரு சேலஞ்சை அவங்க முன்னாடி வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சேலஞ்சை பண்ணுறீங்க. இன்றைக்கி தேதியில் நம்ம காட்டுக்கெலாம் போக முடியாது, சரிங்களா? நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணேன்னா இந்த கிளாஸஸ் மாதிரியான விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுவேன். என்ன மாதிரி கிளாஸஸ்னால், பதினைந்து நாளில் ஸ்விம்மிங் கற்றுக்கொள்வது எப்படி, ஜிம் போய் இவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான, இல்லை டயட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருங்க, இல்லை ஒரு ரோட் ட்ரிப் போங்க, எந்த கூகுள் மேப்பெல்லாம் பயன்படுத்தாமல் பீப்புளை கேட்டு மட்டும்தான் நம்ம போக போகிறோம், ஒரு டெஸ்டினேஷன் ரீச் பண்ண போகிறோம், இது போன்ற விஷயங்களில் ரெண்டு பேரும் ஈடுபடுங்க. இந்த மாதிரி சேலஞ்சிங்கான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டீங்க மேஷராசி பெண்ணோட அப்படின்னா அந்த பெண்ணை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் நிறைய உண்டு. ஆனால் இது ஒரு சின்ன ட்விஸ்ட்டும் நான் சொல்லிடுறேன். மேஷராசி பெண்களுக்கு ஜெயிக்க தான் பிடிக்கும், தோக்க பிடிக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சேலஞ்ச் இம்போஸ் பண்ணி அவங்கள தோக்கடித்து அவங்கள வெறுப்பேற்றலாம் பண்ணக்கூடாது. அவங்கள ஜெயிக்க விட்டுருங்க. நீங்கள் அவங்கள ஜெயிக்கணுமா இல்லை அந்த சேலஞ்ச் ஜெயிக்கணுமான்னு முடிவு பண்ணிக்கணும். அவங்கள ஜெயிக்கணுன்ற பட்சத்தில் அவங்கள ஜெயிக்க வர்றது better. Let her win, you can winner. அதான் அந்த சினாரியோ, புரியுதுங்களா? அவங்களுக்கு நீங்கள் அவங்க ஜெயித்தாலே அவங்க கண்ணில் ஒரு பட்டர்ஃப்ளை தெரியும், அவங்க கண்ணில் ஒரு பெரிய ஒளி தெரியும். ஏன்னா அந்த மேஷராசி பெண்கள் அத்தனை பேரும் ஜெயிக்க தான் பிடிக்கும். மற்ற பெண்களால் தோல்வியை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இந்த பெண்களால் ஃபியூரியஸ் ஆவாங்க. ஆனால் ஜெயிக்க விட்றீங்கன்றதும் அவங்களுக்கு ஆப்வியஸாக தெரியக்கூடாது. போராடி அவங்க ஜெயித்த மாதிரி தான் நீங்கள் அந்த சினாரியோ செட்டப் பண்ணணும். ஜெயிக்க விட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனால் அவங்க நீங்கள் ஜெயிக்கக்கூடாது, அவங்க தான் ஜெயிக்கணும். இதில் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது பெட்டர். மேஷராசி பெண்கள் அவுட் ஆஃப் பன்னெண்டு ராசியில் ரெண்டு விஷயங்களுக்கு நான் மேஷராசி பெண்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரேங்க் கொடுப்பேன். முதல் விஷயம், பன்னெண்டு ராசியில் எந்த ராசி எந்த ராசி பெண்களுக்கு வந்து டக்குன்னு போர் அடிச்சிடும் அப்படின்னா அது மேஷராசி பெண்களுக்கு தான். சும்மா சும்மா போர் அடிக்கும். அவங்க மைண்ட் வந்து அது என்ன எதிர்பார்க்கும்னா ஹையஸ்ட் ஸ்டிமுலேஷன் எதிர்பார்க்கும். அது கிடைக்காத பட்சத்தில் டக்கு டக்குன்னு போர் அடிக்கும். நீங்கள் பர்சனலாகவே ரொம்ப போரிங்கான பர்சனாலிட்டி அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், மேஷராசி பெண்களோடு நீங்கள் வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
அவங்க வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் எதிர்பார்ப்பாங்க. லைஃப்பில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருக்கணும். லிட்ரலி ஒரு சினிமா மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சி ஒரு சினிமா கூட இல்லை, கேம் மாதிரி. ஒரு கேம் நீங்கள் ஆடுறீங்க மொ டெலிவிஷனில் கேம், பிஎஸ் கேம், அது எவ்வளோ உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்குது. அது போல் இருக்கணும் நீங்கள். அது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருந்தாலும் லிட்ரலி நீங்கள் அது போல் தான் இருந்தாகணும். அவங்களோட சேர்ந்து நீங்கள் நிறைய டாஸ்க் பண்ணணும், அவங்கள நிறைய நீங்கள் என்டர்டெயின் பண்ணணும். அவங்கள ஒருபோதும் நீங்கள் லோன்லியாவோ போர்டாவோ ஃபீல் பண்ண வைக்கக்கூடாது. அப்படி ஃபீல் பண்ண வச்சிங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் குறைவு தான். இன்னொரு விஷயத்துக்கு அவங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட் மார்க் தருவேன், ஃபஸ்ட் ரேங்க் தருவேன் மேஷராசி பெண்களுக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த கார் ரிவ்யூ, பைக் ரிவ்யூலாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸே எவ்வளோ செகண்டில் தொடுதுன்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஹையஸ்ட்டு டார்க் எந்த வண்டியில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸில் சில வண்டி தொடும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடை, டுவெண்ட்டி செகண்ட்ஸில் தொடும், டென் செகண்ட்ஸில் தொடும். அந்த வகையில் பன்னெண்டு ராசி எனக்கு ரிவ்யூ எழுத சொன்னீங்கன்னா எந்த ராசி டக்குன்னு கோவப்படும் அப்படின்னு ரிவ்யூ எழுத சொன்னீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து மேஷராசி பெண்களுக்கு தான் கொடுப்பேன். மேஷராசி பெண்கள் வந்து டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, சட்டுன்னு கோவம் வந்துடும். ஸோ கோவத்தை பற்றி நம்ம ரெண்டாவது தனியாக பேசலாம். ஸோ போர் விஷயத்துலையும் கோவம் விஷயத்துலையும் இவங்க எப்போவுமே ரேங்க் ஒன். ஸோ இதை நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ரெண்டாவது, மேஷராசி பெண்களுக்கு சில கனவுகள் இருக்கும். அது நடக்கும் நடக்காதுங்கிறதெல்லாம் தனியாக வச்சுருங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, மேஷராசி பெண்கள் தன்னோட கனவுகளை சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் கிராமத்தில் போய் செட்டில் ஆயிடுவேன்னு சொல்கிறாங்க, நான் தாய்லாந்து ட்ரிப் போகணும்னு சொல்கிறாங்க, இது போல் நிறைய கனவு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உடனே வந்து என்ன பண்ணக்கூடாது, கிராமத்துக்கு போயிட்டா உனக்கு இன்டர்நெட் கிடைக்குமா, உனக்கு வந்து கேஎஃப்சி போவியா, நீ பார்ட்டி பண்ணுவியா, அது போன்ற ஒரு கிறுக்குத்தனமான கேள்விகள் கேட்டு அந்த பெண்ணை அப்செட் பண்ணுறாங்க. அது பண்ணக்கூடாது. You suppose to say, அங்கே வந்து நீ வந்து கிராமத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் வந்து இந்த இதெல்லாம் பார்த்துக்கிறேன், உனக்கு இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துறேன், தாய்லாந்து போயிட்டா நானும் வரேன், நம்ம இங்கே போகலாம் அங்கே போகலாம், இப்படி தான் நீங்கள் பேசணும். லிட்ரலி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தில் வந்து வந்து பிளான் பண்ணுவோம் கோவா போகலான்ட்டு, போகவே மாட்டோம் ஜென்மத்துக்கும். ஆனால் ஒரு பிளான் பண்ணுவோம். அதுபோல் அவங்களும் சில பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. அதை ப்ராக்டிக்கலான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க கண்முன்னாடி வச்சு அவங்கள ஏன்டா இவங்ககிட்ட அதை ஷேர் பண்ணோங்கிற ஃபீலை கொடுத்துறாதீங்க. போகிறோமோ இல்லையோ ஜாலியாக சேர்ந்து பேசுங்க. இதை நீங்கள் அவங்களோட சேர்ந்து பண்ணாலே அவங்களுக்கு அது பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. மேஷ ராசியை என்ன விஷயங்கள்லாம் கோவப்படுத்தும், என்ன மாதிரி விஷயங்கள் நடந்தால் அவங்க ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, மேஷராசி பெண்களை என்ன மாதிரி விஷயங்கள் கோவப்படுத்தும், என்ன மாதிரி பிஹேவியர் ஒரு பையன் பண்ணான்னா அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க பிரேக் பண்ணுவாங்க, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே அவங்க போக மாட்டாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீ எங்கே இருக்க, நீ என்ன பண்ணுற, அது போன்ற கேள்விகள் கேட்குறவனை மேஷராசி பெண்களுக்கு பிடிக்காது. மேஷராசி பெண்கள் அதிகப்படியான ஃப்ரீடம்ஸை எதிர்பார்க்கக்கூடியவங்க.
ஒருத்தன் தொடர்ந்து நீ எந்த ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுற, உன் கூட யார் இருக்கா, இந்த போன்ற கேள்விகள் கேக் கேட்பவனை மேஷராசி பெண்களுக்கு பிடிக்காது. இதற்காகவே ஒரு பையனை பிரேக்கப் பண்ண பொண்ணு எனக்கு தெரியும். புரியுதுங்களா? ஸோ நெவர் அவங்க ஃப்ரீடமாக அவங்கள ப்ரைவசியை விட்டுருங்க. அவங்களுக்கு பெரிய நிறைய ப்ரைவசியை எதிர்பார்ப்பாங்க. அந்த ப்ரைவசிக்குள்ளே நீங்கள் ஒரு ஆளாக போய் உக்காந்தீங்க அப்படின்னா மேஷராசி பெண்களுக்கு உங்களை பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. இந்த இண்டிபெண்டன்ஸ் விஷயம் பேசும்போதே நான் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். மேஷராசி பெண்கிட்ட போய் இந்த ட்ரெஸ்ஸு போடு, இந்த ட்ரெஸ்ஸு போடாத, புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒருத்தன் பேசினா இவங்க கூட பேச அவங்க கூட பேசாத, அந்தலாம் ஒரு பொண்ணை அவங்க பேசவே கூடாது. மேஷராசி பெண்ணை நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா you suppose to understand, அந்த பொண்ணு ரொம்ப டாமினன்ட், நீங்கள் டாமினன்ட் கிடையாது. அந்த பொண்ணு ஒரு உலகத்தில் வாழும், அவளுக்கு பிடித்த மாதிரி தான் வாழும். நீங்கள் போயிட்டு அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி அந்த பொண்ணுடைய ஃப்ரீடம்னு ஒன்று இருக்குது. ஃப்ரீடம் தான் மிக முக்கியமான விஷயம் மேஷராசி பெண்களுக்கு. அது கெடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ரித்திக் ரோஷனாக இருந்தாலும் உங்கள் பொண்ணு அந்த பொண்ணு உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் பிடிக்குமோ அதை தான் வியர் பண்ணும். அந்த பொண்ணுக்கு தெரியும் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்ட்டு. அதோட ஃப்ளோவில் நீங்கள் அவளை விட்டுறது பெட்டர். இல்லை நான் இதுக்கு மேலே டாமினேட் பண்ணுவேன், எனக்கு இது பிடிச்சது இது பிடிக்காதுன்னுலாம் அந்த பொண்ணுக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்களே கான்ஷியஸாக அதை பார்த்துக்கோங்க. மேஷராசி பெண்கள்கிட்ட இருக்கிற குட் குவாலிட்டி என்ன அப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. இந்த வழ வழா குழ வழான்ற பேச்சுக்கே இடம் இல்லை, ஷார்ப்பாக இருக்கும் அவங்க வார்த்தைகள். அதே போல் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பையனாக தான் அவங்க நேசிப்பாங்க. நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க, அந்த கதையை வந்து ரொம்ப அநாயகமாக சொல்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கதையை வெட்டு ஒன்று துண்டு வராமல் மாறலுக்கே வராமல் என்னென்னவோ சுற்றி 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 சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மேஷராசி பெண்ணு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கதையும் கேட்காது, உங்கள்கிட்ட பேச்சும் பண்ணாது, உங்களை பார்த்தாலும் தெரிச்சு ஓடும். மேஷராசி பெண்கிட்ட நீங்கள் கதை சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிறந்த கதை சொல்லியாக இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிள் உண்டு. ஷார்ப்பாக என்ன சொல்லுறீங்களோ அதை சொல்லிடணும். சுற்றி சுற்றி தேவையில்லாத கேரக்டர்ஸ் உள்ளே கொண்டு வராதிங்க, தேவையில்லாத இன்சிடென்ட்ஸை கொண்டு வராதிங்க. So whatever I'm saying is, மேஷராசினா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். மேஷராசி பெண்கள்கிட்ட பேசணும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசுகிற பையனை தான் உங்களுக்கு பிடிக்கும். அதே போல் மேஷராசி வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக கோவப்படக்கூடிய ராசி, ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக டிசிஷன் எடுக்கக்கூடிய ராசி. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என் லைஃப் டிசிஷன்ஸே நாலு செகண்டில் எடுக்கக்கூடியவங்க. நீங்கள் எந்த ஹோட்டலில் சாப்பிட்லான்னே ஒரு மணி நேரம் யோசிச்சிங்க, எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணலான்னு ஒரு மணி நேரம் யோசிச்சிங்கன்னா மேஷராசி பெண்களோட உங்களால் சேரவே முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி யோசிக்கிறதே நிறுத்திடுங்க. அவங்களுக்கு தேவை டக்கு டக்குன்னு டிசிஷன் எடுக்கிறவன். ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகாது. அவங்களோட மைண்ட் என்ன இருக்குன்னா, நீ மொக்க ஹோட்டலில் கூட ஆர்டர் பண்ணுற அது பிரச்சனை கிடையாது, ஆனால் டக்குன்னு டிசிஷன் எடு, வாழ வாழா குழ குழாலாம் இங்கே செட் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேஷ ராசி. இப்போ மேஷராசிக்கிட்ட என்னெல்லாம் பண்ணால் மேஷராசி பெண்களுக்கு கோவப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, மேஷராசி பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாம் பார்த்த டாக்ஸிக்கான கேரக்டர், ரெட் ஃப்ளாக் என்ன, நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
மேஷராசி பெண்கள்கிட்ட இருக்க சூப்பரான விஷயம் என்னென்னா, அவங்களுடைய கோவம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டே ஆகும், சரிங்களா? அதே போல் அஞ்சு நிமிஷத்தில் அது மறந்துடவும் செய்வாங்க. அஞ்சு நிமிஷம் வால்கனோ மாதிரி வெடிப்பாங்க, எரிமலை மாதிரி. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படி ஒரு நாடு சம்பவமே நடக்காத மாதிரி அவங்ககிட்ட பேசவும் செய்வாங்க. ஆனால் இது வந்து தொண்ணூறு சதவீத மேஷராசி பெண்கள்கிட்ட நான் பார்த்துருக்கேன். மிச்சம் இருக்க பத்து சதவீத பெண்கள்கிட்ட இதை நான் பார்க்கல. நான் ஒரு சார்ட் பார்த்தேன். அந்த சார்ட் ஃபேமிலி, அவங்க ஃபேமிலியில் எல்லா சார்ட்டும் நான் பார்த்தேன். அந்த பொண்ணோட சார்ட்டும் நான் பார்த்தேன். அவங்களோட சந்திரன் வந்து ரொம்ப மோசமாக அஃப்ளிக்ட் ஆகிருந்தது. கூட ராகு இருந்துச்சு மேஷத்தில். அந்த பொண்ணு எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க ஃபேமிலி என்ன சொன்னாங்கன்னா, நான் கேட்டது ஸ்பெசிஃபிக்காக அப்போ அவங்க சொன்னாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுப்பா. மேஷராசிக்கு மனசுக்குள்ளே வைக்கிற கேரக்டரே கிடையாது. மேஷராசி வெடிக்கிற கேரக்டர், டபால் டபால்னு வெடிக்கும், உடனே வெடிக்கும். ஆனால் அந்த பொண்ணு மனசுலேயே வச்சுக்கும். மனசில் வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் காலம் ஃபுல்லாக மறக்காமல், நீ ஒரு சின்ன க்ரைம் பண்ணால் நூறு வருஷம் அதை மைண்டில் வச்சு உனக்கு தொடர்ந்து க்ரைம் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது போல் ஒரு பத்து பர்சன்ட் மேஷராசிகள் செயல்படுவாங்க அவங்க சந்திரன் அஃப்ளிக்டாக இருந்துச்சுன்னா. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மேஷராசியோட கேரக்டர் பை பர்த் அந்த மாதிரி, அவங்கள நீங்கள் மாற்றவே முடியாது. ஒருவேளை நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்க அப்படின்னா I suggest you அந்த ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் முன்னொரு வாட்டி ரெண்டு மூணு ரெண்டு மூணு வாட்டி பரிசீலனை பண்ணுவது சிறப்பு. அந்த பொண்ணு கட்ரினா கைஃபாக கூட இருக்கட்டும், ஆனால் தயவுசெய்து அதை பரிசீலனை பண்ணுங்கள். ஏன்னா மேஷராசியோடைய குட் கேரக்டர், கோல்டான கேரக்டர் என்ன அப்படின்னா, அஞ்சு நிமிஷத்தில் உடனே கோவப்பட்டு அஞ்சு நிமிஷம் வெடிச்சிட்டு மறந்துடுறது. இது இப்படி மறக்காத பெண்கள்கிட்ட நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா அந்த டாக்ஸிசிட்டி மேஷராசி வந்து கரை வச்சு செய்யக்கூடிய ராசி. ஸோ I suggest you அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு ஒரு முறைக்கு இரு முறை யோசிப்பது சிறந்தது. இது என்னுடைய அட்வைஸ். தொண்ணூறு சதவீத மேஷராசி பெண்கள் வந்து எப்படின்னா ஒரு நல்ல லீடருக்கான கேப்பபிலிட்டி உள்ளவங்க, தலைமைக்கான கேப்பபிலிட்டி. ஒரு நல்ல தலைமை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட டீம்மேட் யாராவது ஜெயிச்சாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. தொண்ணூறு சதவீத மேஷராசி தன்னோட லைஃப் பார்ட்னர் ஜெயிச்சா சந்தோஷப்படுவாங்க. பத்து சதவீத மேஷராசி அவங்க பார்ட்னரே காம்படிட்டிவாக பார்ப்பாங்க. எஸ்பெஷலி நான் இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரே துறையில் இருக்கவங்கள பார்த்துருக்கேன். அதில் மேஷராசி ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க பார்ட்னருடைய சக்ஸஸை அவங்க வந்து ஒரு காம்படிட்டிவாக தான் பார்ப்பாங்க. யாருக்கெல்லாம் சந்திரன் ரொம்ப அஃப்ளிக்ட் ஆகுதோ அவங்க பார்ட்னருடைய வெற்றியை அவங்க ஒரு காம்படிஷனாக பார்ப்பாங்க. அதனால அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க ரொம்ப இன்ஃபீரியர் ஆகிட்டாருன்னு நினைப்பாங்க. தான் சின்னதாகவும் அதனோட பார்ட்னர் அது அவங்களுக்கு பிடிக்காது. மேஷராசி வல்னரபிள் ஃபேஸ்க்குள்ளே போகிறதே பிடிக்காது, பாவமான ஃபேஸ்க்குள்ளே போகிறதே பிடிக்காது. எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க உயர்ந்ததாக காட்டிக்க விரும்புவாங்க. இந்த மேஷ இதில் நான் ஒரு பத்து சதவீத மேஷராசி பெண்கள்கிட்ட பார்த்துருக்கேன், தன்னுடைய பார்ட்னர் வெற்றியை கூட கொண்டாட கொண்டாட முடியாத ஒரு மனநிலையில அவங்க இருந்திருக்காங்க. மேஷராசி பெண்கள் இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, தன்னோட கணவரோட வெற்றியை கூட அவங்களால பெருசாக செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்னா அது நான் அவங்ககிட்ட பார்க்கக்கூடிய ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். நான் சிம்பிளாக சொல்ல, மேஷராசி பெண் ஒரு டாக்ஸிக்கான பெண்ணா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவங்கக்கிட்ட போய் உங்கள் வெற்றியை சொல்லுங்கள். லைக் என்ன டீல் ஆக்கிட்டாங்க, டீம் லீடர் ஆக்கிட்டாங்க, எனக்கு இவ்வளோ பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, எனக்கு லாட்ரி விழுந்திருக்கு, ஏதாச்சும் சொல்லுங்கள். அவங்க அந்த விஷயத்தை பற்றி எவ்வளோ டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கேட்குறாங்கன்னு பாருங்கள். யார் யாரெல்லாம் என்ன சொன்னால் அந்த இன்ச்சு, அதாவது அந்த இடத்துக்கு அவங்க போயிட்டு போய் இருந்து அந்த இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே உணர பார்ப்பாங்க. நான் அந்த இடத்துல இருந்து கவனிக்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, இது என்ன நடந்துச்சு, அது என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு எக்ஸ்ப்ளனேஷன் கேட்பாங்க. ரஜினி அவர் படங்கள்லாம் கேட்பார்ல, ஏ என்ன சின்ன சின்ன அப்படிலாம் கேட்பார்ல, அது போல் கேட்பாங்க. ஒருவேளை அவங்க அப்படி கேட்கல அப்படின்னா உங்களுடைய வெற்றியை ரொம்ப சின்னதாக பார்த்தாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மேஷராசி பெண் ரொம்ப டாக்ஸிக்கான பெண். இது என்னுடைய கருத்து தான், சரிங்களா? இது வந்து இதுதான் அஸ்ட்ராலஜி சொல்லுதுன்னு நான் சொல்ல, என்னோட ஆராய்ச்சியின் முடிவை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில மேஷராசி பெண்கள் இருக்காங்க, சரிங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேஷராசி ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். லைக் அந்த பெண் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் டாமினன்ட், நீங்கள் டாமினன்ட் கிடையாது, புரியுதுங்களா? அவங்க அவங்க முடிவு பண்ணுறது தான் ரிலேஷன்ஷிப்பில் நடக்கும். அவங்க தான் எல்லா விதமான சுப்பீரியாரிட்டியும் காட்டுவாங்க. ஒரு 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 ஆஃப்ரிக்கன் ப்ராவர்ப் இருக்குது, நீங்கள் ஒருத்தர் நல்லவனா கெட்டவனான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுங்க. அதிகாரத்தை கொடுத்த பிறகு அவன் எப்படி செயல்படுறாங்கிறத வச்சு தான் அவன் நல்லவனா கெட்டவனா நம்ம முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லும். இவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சுப்பீரியாரிட்டியை அந்த டாமினன்ஸை தப்பாக பயன்படுத்துகிறாங்க. லைக் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன் கணவரை எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்குறாங்க. மேஷராசியோட பேசிக் கேரக்டர் அது கிடையாது. மேஷராசி பெண்கள் வந்து கணவரை எக்காரணத்துலையும் விட்டு தர மாட்டாங்க. ஆனால் சில பெண்கள், ஒரு பத்து சதவீத பெண்கள், மேஷராசி பெண்கள் கணவரை விட்டு தராங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா தான் ஒரு பெரிய ஆளுங்கிறத நிரூபிக்க தன் கணவரை ரொம்ப சின்னதாக காட்டிக்கிறாங்க. இது போன்ற ரிலேஷன்ஷிப்லேயும் நான் சொல்கிறேன், இது இந்த மாதிரி பெண்களும் என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி பெண்கள் ரொம்ப டாக்ஸிக்கான பெண்களாக நான் பார்க்குறேன், சரிங்களா? நீங்கள் ஒரு லவ்விங் ஸ்டேஜ்லேயே இருந்தீங்க, அந்த பொண்ணு உங்களை வந்து ரொம்ப டம்மி பண்ணிக்கிட்டே இருக்கு, உங்கள் கனவுகளை ரொம்ப சின்னதுபடுத்துது. உங்கள் நிறைய லுக் லுக்ஸை பண்ணி நான் பார்த்துருக்கேன். என் பக்கத்தே வராத, ஊரில் எல்லாரும் உன்னை என்னை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு அவங்க கணவரை சொன்ன பெண்கள்லாம் எனக்கு தெரியும். தான் பேரழகியாக நம்பிக்கிட்டு தன் கணவர் பக்கத்தில் வந்தால் தான் டம்மியாக தெரிஞ்சிருவேன்ற இதில் என் கூட வராதுன்னு சொன்ன பெண்கள்லாம் எனக்கு தெரியும், மேஷராசி பெண்கள். இதை இந்த மாதிரி டிப்பிக்கல் பிஹேவியர் மேஷராசி பெண்கள் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. ஒரு பத்து சதவீதம் பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். அவங்க சந்திரன் அஃப்ளிக்ஷனாக நம்ம பார்க்கணும். இது நான் பார்க்கக்கூடிய ரொம்ப நெகட்டிவான டாக்ஸிக்கான கேரக்டர் மேஷராசி பெண்கள்கிட்ட. இப்போ நம்ம நிறைய நெகட்டிவ்ஸ் பேசிட்டோம். மேஷராசி பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன? நான் பார்க்குற மிக முக்கியமான பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அவங்க மனசில் வச்சுக்கிட்டு காலம் முழுக்க சொல்லி காட்டுவாங்க, காலம் முழுக்க சொல்லி சொல்லி கொல்லுவாங்க. மேஷராசி பெண்கள் மோஸ்ட் ஆஃப் the தம் அப்படி பண்ண மாட்டாங்க. மேஷராசி பெண்களுக்கு வந்து ஒரு அநாயகமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்கள அவங்கள மரியாதை குறைவாக நீங்கள் நடத்திட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துலயே வெடிப்பாங்க. நீ எப்படி அப்படி நடக்கலான்னு கேட்பாங்க. பத்து நிமிஷம் வெடிப்பாங்க, ரெண்டு நாள் வெடிப்பாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் லைஃப்பில் அது ஞாபகமே இருக்காது. அவங்களோட பொறுத்த வரைக்கும் என்ன, உடனே வெடிச்சிரு, உடனே கேட்டுரு, அதுக்கப்புறம் அதை மறந்துரு. இதுதான் அவங்களுடைய மோட்டோ. ஸோ இது நான் பெண்கள் இந்த இது ஒரு பெண்கள்கிட்ட இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ இந்த நாளை இது மேஷராசி பெண்கள்கிட்ட நான் பார்க்கக்கூடிய முதல் ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான விஷயம். நீங்கள் வந்து யூடியூப்பில் போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, மேஷராசியோட சிம்பிள் வந்து ஆடு, கெடா, ஆண் கெடா. அது வந்து ஃபைட்டில் அதோடைய ஃபைட்ஸ்லாம் பாருங்கள். நான் நிறைய ஃபைட்ஸ் பார்த்துருக்கேன். என்ன ஆகணும்னா, பைசன் எரும மாடு கூடலாம் போய் மோதும். அதுக்கு வந்து ஆட்டு மூளைன்னு சொல்லுவாங்க, தெரியாது அதுக்கு. இது கூட ஜெயிச்சா நான் போட்டால் நான் தோத்துருவேன்னா அதுக்கு தெரியாது. அதோட மைண்ட் எல்லாத்துக்கூடயும் மோதிடலாம்னு நினைக்கும். புரியுதுங்களா? மேஷராசி பெண்கள் மைண்டு அப்படி தான். உங்களுக்கு ஒரு டஃப்னஸ் வந்துடுச்சு லைஃப்பில் அப்படின்னா மோதி பார்க்கலான்னு சொல்லக்கூடிய ராசி மேஷராசி பெண்கள். புரியுதுங்களா? உங்களை உங்களை பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணுவாங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க மேஷராசி பெண்கள். இதுவும் நான் அவங்க கிட்ட பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாசிட்டிவான கேரக்டர். சில சில ராசி பெண்கள் கொஞ்சம் டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க, அவ்வளோதான் நினைப்பாங்க. மேஷராசி பெண்கள் என்ன எவனாக இருந்தாலும் சரி மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து மேஷராசி பெண்கள். இதுவும் நான் அவங்கக்கிட்ட பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பாசிட்டிவான ஒரு கேரக்டர். மேஷராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பார்ட்னர் வந்து அவங்களுடைய டீம்மேட். சரிங்களா? ஒரு கிரிக்கெட் கேம் ஆடுற மாதிரி ஒரு கிரிக்கெட் அவங்க லைஃப் கேமில் அவங்க ஒரு டீம்மேட்டாக பார்ப்பாங்க. ஒருபோதும் அவங்களுக்கு லைக் அவங்க அவங்க மனம் சங்கடப்படும்படி, அவங்கள காயப்படுத்தும்படி, லைக் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு லாயல்ட்டியை அவங்க பிரேக் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எப்போவுமே லாயலாக தான் இருப்பாங்க. இதுவும் நான் மேஷராசி பெண்கள்கிட்ட பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கேரக்டர். அதிகப்படியான லாயல்ட்டி காட்டுவாங்க. அதே போல் மேஷராசி பெண்கள்கிட்ட நான் பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஆனால் மேஷராசி பெண்கள்கிட்ட அது நடக்காது. நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு போகிறீங்க, பிடிக்கலனா பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ட்ரெஸ் போட்டு போயிட்டு நிற்கிறீங்க, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் குண்டாக இருக்கீங்கன்னு நேரடியாக சொல்லுவாங்க. மேஷராசி பெண்களோட டிப்பிக்கல் பிஹேவியர் இதுதான். ஸோ இந்த குவாலிட்டியுமே நான் அவங்ககிட்ட பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாசிட்டிவான விஷயமாக நான் பார்க்குறேன். பாசிட்டிவ் பார்த்தாச்சு, நெகட்டிவ் பார்த்தாச்சு, அவங்கள எதுவும் கோவப்படுத்தும் பார்த்தா பார்த்தாச்சு, அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது பார்த்தாச்சு. கடைசியாக ஒரு மேஷராசி பெண்ணுக்கு அவங்களோட செக்ஷுவல் நீடு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேஷராசி பெண்ணோட செக்ஷுவல் நீடு என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப போரிங்காக இருக்கக்கூடாது. மேஷராசிக்கு வந்து புதுமை விரும்பியான ராசி, ஒரு ரொட்டீன் லைஃப்பை விரும்பாத ராசி. நான் சொன்னல இருக்கிறதுலே ஒரு ராசி பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ராசி பெண்கள் வந்து டக்குன்னு போர் அடிச்சிருந்தா மேஷராசி பெண்களுக்கு தான். நீங்கள் பெட்லேயுமே அப்படி தான். நீங்கள் ஒரே ரொட்டீனை ஃபாலோ பண்ணீங்க, ஒரே பொசிஷனை ஃபாலோ பண்ணீங்க, அதில் எந்த புதுமையும் நீங்கள் நிகழ்த்தலை அப்படின்னா ஒரு பீரியடுக்கு மேலே மேஷராசி பெண்கள் போர் அடிச்சிடும். I would advise you, நீங்கள் மேஷராசி பெண்ணை திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரொமான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இல்லை நான் ரொட்டீனையே ஃபாலோ பண்ண ஒரு மிஷின் மாதிரி லைஃப் வாழ்கிறேன் அப்படின்னா I'm extremely sorry, போர் அடிச்சிடும். மேஷராசி பெண்கள் ரொம்ப ஈஸியாக போர் அடிக்கக்கூடிய பெண்கள். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க படங்கள் பார்த்தாலே அவங்களோட படங்களும் நீங்கள் பாருங்கள், திரும்பி அவங்க எப்படி சினிமா பார்க்குறாங்கன்ட்டு டக்குன்னு உங்களுக்கு போர் அடிச்சிடும். என்ன இதான் சொல்ல போகிறான் அப்படிங்கிற ஜோனுக்கு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க in terms of bed. Boring பர்சனாக இருந்துடாதீங்க. அதே போல் மேஷராசி பெண்கள் வந்து ரொம்ப டாமினண்ட்டாகவும் பெட்டில் செயல்படுவாங்க. நீங்கள் மைண்டில் நினச்சிக்கங்க, பெட்ரூம் வரீங்க அப்படின்னா ஒரு ப்ளே கிரவுண்டுக்கு வரீங்க. சம்டைம்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே டீமாகவும் இருப்பீங்க, சம்டைம்ஸ் நீங்கள் ஆப்போசிட் டீமாகவும் இருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம் பெட்டில், ஒரு சேஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். எல்லா வகையிலையும் ட்ராமாக்கள் எதிர்பார்ப்பாங்க மேஷராசி. ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுங்கள். யார் ஜெயிக்கிறான்னு ஒரு கணக்கு இருக்குது, யார் தோக்குறான்னு கணக்கு இருக்குது. இதுபோல் எல்லா விதமான கணக்குகளும் மேஷராசி பெண்கள் ஒரு பெட்டில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. ஒரு ஒரு சர்வே ஒன்று நடந்துச்சு. ஒரு செக்ஷுவல் அஸ்ட்ராலஜர் ஒருத்தவங்க இருக்காங்க ஃபாரினில். அவங்க ஒரு சர்வே பண்ணாங்க, மேஷராசி பெண்களுக்கு அதிகமாக எக்ஸைட்மெண்ட் என்ன கொடுக்குது அப்படின்ட்டு. அதில் நிறைய பெண்கள் என்ன ஓட் பண்ணாங்க அப்படின்னா, சடன் கிஸ்ஸஸ் எங்களை ரொம்ப எக்ஸைட் பண்ணுதுன்னு ஓட் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சமையல் பண்ணும்போது டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்ட் சடனான ஒரு கிஸ் அவங்களை ரொம்ப எக்ஸைட் பண்ணுது. புரியுதுங்களா? அதாவது வேறு ஏதோ ஆக்டிவிட்டியில் இருக்கும்போது எதிர்பாராமல் தரப்படக்கூடிய முத்தங்கள் தன்னை ரொம்ப எக்ஸைட் பண்ணுவதாக மேஷராசி பெண்கள் ஒரு சர்வேயின் மொழியில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக மேஷராசி பெண்களை லவ் பண்ணியிருக்கீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு க்ளூ கொடுக்குறேன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மேஷராசி பெண்களை நிறைய சேஸ் பண்ணுவீங்க, especially in terms of bed. உடனே நீங்கள் சப்மிட் ஆயிடாதீங்க. நீங்கள் நிறைய சேஸ் பண்ண வச்சிங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. ஏன்னா மேஷராசி பெண்கள் ரொம்ப சேஸ் பண்ண விரும்பக்கூடிய பெண்கள். எதுவாக இருந்தாலும் டக்குன்னு மலிவாக கிடச்சிருச்சுன்னா அதை வேல்யூவே பண்ண மாட்டாங்க. எது மலிவாக கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிறதுக்கான அந்த சேஸ் எது அதிகமாக கொடுக்குதோ அதை அதிகமாக விரும்பக்கூடிய பெண்கள் வந்து மேஷராசி பெண்கள். ஸோ இதே போல் நான் பன்னெண்டு ராசியும் போட போகிறேன். ஒவ்வொரு ராசி பெண்களும் எப்படி கவர்வது, எப்படி புரிந்து கொள்வதுன்ட்டு. அடுத்து ரிஷப ராசி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.